அத்தியாயம் ஒன்று. வந்தனா என்றான். வார்த்தையில் ஒரு முட்டை குஞ்சு பொரிப்பதற்கு தேவையான உஷ்ணம் இருந்தது. என்ன ராம் என்றது ஜலதரங்கம். உப்பு போட்ட காற்று அவள் கூந்தலில் சிக்கெடுத்தது. அவள் மடியில் படுத்திருந்த அவன் மார்பு ரோமங்களில் அதே காரியத்தை அவள் விரல்கள் செய்து கொண்டிருந்தன. சுற்றிலும் திரை பிடித்தது இருட்டு. எனக்கு கவலையா இருக்கு வந்தனா. எதுக்கு? எங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரோன்னு. நீங்களா ஏன் யூகிக்கிறீங்க? அப்பா குணம் உனக்கு தெரியுமே, காதல் பிடிக்காது, அவருக்கு அந்தஸ்து முக்கியம். ஓகே ராம், இப்ப நான் தான் உங்க அப்பா. நம்ம விஷயத்த ஆரம்பிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா என்னடா கோச்சுக்காதீங்க, நடிப்புக்கு தானே. வந்துப்பா, நான் ஒரு பொண்ணை நேசிக்கிறேன். என்னது? ஆமாப்பா, ரெண்டு பேரும் உயிருக்குயிரா பழகுறோம். அடி செருப்பால, என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட இவ்வளவு துணிச்சலா இதை பத்தி பேசுவ? அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? வாழை சுருட்டிக்கிட்டு கெட. வீட்டுக்கு மருமகளா யாரை கொண்டாடணும்னு எனக்கு தெரியும். அண்டர்ஸ்டாண்ட்? வந்தனா நிச்சயமா இதே மாதிரி தான் பேசுவாரு, அதனாலதான் கவலையா இருக்குன்னு சொன்னேன். வந்தனா அவனது கன்னத்தை செல்லமாக கிள்ளினாள். அப்படின்னா இதையெல்லாம் என்ன காதலிக்கிறது முன்னாடி யோசிச்சிருக்கணும் ராம். இப்ப டூ லேட். என்ன செய்யலாம் சொல்லு? எந்திரிச்சு வீட்டுக்கு போகலாம், நேரமாச்சு. நான் சீரியஸா கேக்குறேன். அப்படின்னா நானும் சீரியஸா சொல்லட்டுமா? உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நான் பொருத்தமே இல்லாதவ. இப்பவும் ஒன்றும் மோசம் இல்ல. Let us say good bye. உங்க அப்பா சொல்ற பொண்ண. அவசரமாக அவள் வாயை பொத்தினான் ராம். வந்தனா, இன்னொரு தடவை இது மாதிரி பேசினா உன்னோட நான் பேசவே மாட்டேன். பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னு பயந்துகிட்டே இருந்தா நான் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. சாரிடா, இனிமே அப்பாவை இங்க இழுக்கல. ராம், காதல் நிறைய பேர் செய்யறாங்க, ஆனா அதுல சாதிக்கிறது கொஞ்ச பேர் தான். நம்மால முடியுங்கிற அடிப்படை நம்பிக்கை வேணும். முதல்ல அதை வளர்த்துக்கங்க. யோசனைகள் தன்னால வரும். எந்திரிங்க. அவள் எழுந்து அவனுக்கு கை கொடுக்க இருவருமாக கை கோர்த்து கொண்டு சும்மா சும்மா தோள்களில் உரசிக்கொண்டு சாலைக்கு வந்தார்கள். அவன் பைக்கை ஸ்டார்ட் செய்தான். அவள் புடவை தலைப்பை இடுப்பில் இறுக்கமாய் செருகிக் கொண்டு பின்னால் அமர்ந்தாள். புறப்பட்டார்கள். உனக்கு பசிக்கலையா வந்தனா? லைட்டா சாப்பிடலாம்னா ஹோட்டலுக்கு போவோம். சரி வந்தனா, உன் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையா? அம்மா அப்பா ரெண்டு பேரும் என் வார்த்தைக்கு ரொம்ப மரியாதை தரவங்க ராம். சுந்தர் தான் பெரிய தலைவலி. உன் மாமா தானே? ஆமா, வாரம் ஒரு தடவை வீட்டுக்கு வந்துருவான். எப்ப வந்தனாவை எனக்கு கட்டித்தரன்னு தொலைப்பான் எங்க அம்மாவை. அவளையே கேட்டுக்கம்பாங்க. நான் ஏதாச்சும் சொல்லி தட்டி கழிச்சிடுவேன். தகுதிக்கு மீறின ஆசை, பாவம் ரொம்ப ஏமாந்துருவான். அந்த ஹோட்டலின் புல்வெளி பகுதிக்கு வந்தார்கள். போர்த்தி கொண்டிருந்த மேஜை ஒன்றில் எதிரெதிர் நாற்காலிகளில் அமர்ந்து ரெண்டு கட்லட் ரெண்டு சோளா பட்டுரே. சுந்தருக்கு நம்ம காதல் விஷயம் தெரியுமா? இன்னும் தெரி என்றவளின் வாக்கியம் அந்தரத்தில் நின்றது. விழிகளின் பரப்பளவு அதிகமானது. உடனடியாக வியர்த்தாள். ராம், அங்க உள்ள வர்றது சுந்தர். அவன் பாக்குறதுக்கு முன்னாடி.
அதற்குள் ராம் திரும்பி பார்க்க அவள் குறிப்பிட்ட அந்த சுந்தர் இவர்களை பார்த்து விட்டான். விரைவாக நடந்து அருகில் வந்தான். வந்தனா, யார் இது என்றான் சத்தமாய், கொஞ்சமும் நாகரிகம் இல்லாமல். பக்கத்து மேஜைகள் திரும்பி பார்த்தன. மாமா வந்து முதல்ல உட்காருங்க சொல்றேன். படபடத்தாள் வந்தனா. நீ முதல்ல சொல்லு, யார் இவன்? ஒன்னா சாப்பிட வர்ற அளவுக்கு என்ன உரிமை? மாமா, இவர் எனக்கு தெரிஞ்சவர், அவ்வளவுதான். எந்திரி முதல்ல. வந்தனா மற்றவர்கள் பார்ப்பதை கவனித்து குறுகினாள். ப்ளீஸ் மாமா உட்காருங்க, நிதானமா பேசுங்க. வாடி என்னோட. அவளின் புஜத்தில் வலிமையாய் பிடித்து எழுப்பினான். அவனிடம் திரும்பினான். என்னடா முறைக்கிற? ஒவ்வொரு பல்லையும் தனித்தனியா கழட்டி எடுத்துடுவேன். லவ் கிவ்னு ஏதாச்சும் மனசுல இருந்தா உடனே அழிச்சிடு. இன்னொரு தடவை அவளோட உன்னை பார்த்தேன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. வாடி. வந்தனாவை அவன் தரதரவென்று பிடித்து இழுத்து செல்ல ராம் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் அவர்கள் இருவரும் ஒரு ஆட்டோவில் ஏறி சென்று விட்டார்கள். அத்தியாயம் இரண்டு. வந்தனா அவசரமாக அந்த பொது தொலைபேசியை அடைந்தாள். கைப்பையில் இருந்து நாணயங்களை எடுத்துக்கொண்டு எண்கள் சுழற்றி, ஹலோ, ராம் இருக்காரா? ராம் தான் பேசுறேன் வந்தனா. உன்கிட்ட இருந்து போன் வரும் வரும்னு காத்திருந்தேன். நேத்து அப்புறம் என்ன ஆச்சு? வீட்டுல பெரிய ரகளை ஆயிடுச்சா? எல்லாம் நேர்ல பேசலாம் ராம், உடனே நாம சந்திக்கணும். எங்க இருந்து பேசுற? கலைவாணர் அரங்கத்திற்கு பக்கத்துல இருந்து. அரங்கம் வாசல்ல நில்லு, இதோ உடனே புறப்பட்டு வரேன். பதினைந்து நிமிடத்தில் பைக்கில் வந்து சேர்ந்தான் ராம். வந்தனா ஏறிக்கொள்ள ராஜாஜி ஹால் அருகே ஒரு மர நிழலில் வண்டியை நிறுத்தினான் ராம். கீழே அமர்ந்ததும் சற்று நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்த வந்தனா திடீரென்று கண்களில் நீர் முட்ட, நாம ஏன் சந்திச்சு தொலைச்சோம் ராம் என்று உடைந்து மெலிதாக அழத் தொடங்கினாள். சு, என்ன இது? நேத்து எனக்கு தைரியம் சொன்ன, இப்ப நீ அழற, என்ன நடந்துச்சு? நாங்க குடியிருக்கிற காலனி முழுக்க கேக்குற மாதிரி கத்திட்டு போனான் சுந்தர். வாய்க்கு வந்தபடி உங்களை திட்டினான். வர்ற முகூர்த்தத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு அப்பா அம்மா கிட்ட உத்தரவு மாதிரி சொல்லிட்டு போனான். வந்தனா, நேத்து திடீர்னு உன் மாமா வந்து உன்னை இழுத்துக்கிட்டு போனப்போ எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. வேற மூணாவது மனுஷன்னா எதிர்ப்பு காட்டி இருக்கலாம். உன் சொந்த மாமா, அதுவும் முரட்டுத்தனமா நாகரிகம் இல்லாம நடந்துகிட்டப்போ நான் திகச்சு போய் நின்னுட்டேன். ஆனா ராத்திரி பூரா யோசிச்சேன், ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்ன ராம்? காலங்காலமா எல்லா காதலர்களும் செய்யறதுதான். எங்க அப்பா கிட்ட சம்மதம் வாங்குறதும் சிரமம், ஓ மாமனை சமாளிக்கிறதும் சிரமம். அதனால ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு போயிடலாம். அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம் ராம். வேற என்ன முடிவு? சுமூகமா நம்ம கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்கா? சிரமம்தான், அதனாலதான் சொல்றேன். வந்தனா மௌனமாக இருந்தாள். வந்தனா, ம், நீ என்னை மனப்பூர்வமா விரும்புறதானே? இது என்ன கேள்வி? முழுமையா நம்புறதானே? மறுபடி எரிச்சல் ஊட்டாதீங்க. அப்படின்னா என்னோட வா, சுதந்திரமா வாழலாம். ராம், எல்லாரும் செய்யற தப்ப நாமும் செய்ய வேணாமே. ஓடி போறது தப்புங்கிறியா? ஒரு அடிப்படை இல்லாம ஓடி போறது தப்பு தான். நான் உன்னை காப்பாத்துவேன்னு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருக்கு ராம். ஆனா எப்படி? உணர்ச்சி பூர்வமா ஒரு முடிவு எடுத்துடுறது சுலபம். யதார்த்த வாழ்க்கை கொஞ்சம் கொடூரமானது ராம். ஓரளவு திடமான நம்பிக்கைகள் இல்லாம புறப்படுறது சரியில்லை. இந்த ஊரை விட்டு போலாம்னு சொல்றீங்க, சரி போகலாம். எங்க போறது அதாவது தீர்மானிச்சிருக்கீங்களா?
கோயம்புத்தூர்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு என் மேல ரொம்ப பிரியம். நாம கோயம்புத்தூர் போய் ஒரு லாட்ஜில் தங்கிக்கலாம். வீடு பார்த்து தருவான் அவன். வீடு பார்த்தாச்சு. வருமானத்துக்கு ஏதாச்சும் சின்னதா தொழில் செய்யறேனா? தொழில் செய்ய பணம் வேணும் ராம். பெருசா கண்டுபிடிச்சிட்டியாக்கும் அதை. வீட்டை விட்டு கிளம்புறப்போ வெறும் கையோட கிளம்ப மாட்டேன் வந்தனா. ஒரு ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ எடுத்துட்டு வருவேன். நம்மளை தேடி ஆட்கள் வரமாட்டாங்களா? வரட்டுமே. போன மறுநாளே கோயிலில் வச்சு தாலி கட்டிடுறேன் உனக்கு. அப்புறம் யார் வந்து என்ன செய்ய முடியும்? இவ்வளவு தைரியம் எங்கேருந்து வந்துச்சு உங்களுக்கு? கிண்டல் வேணாம். என்ன சொல்ற வந்தனா? பயமா இருக்குங்க. அப்புறம் என்ன பயம்? இடைஞ்சல் இல்லாம எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நடக்கும். இன்னைக்கு ராத்திரியே நாம புறப்படுறோம். ராத்திரி ஒன்பது மணிக்கு நீ திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டு வந்துடு. நான் டிக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டு உனக்காக காத்துட்டு இருப்பேன். வந்தனா பதில் சொல்லாமல் யோசித்தாள். அப்புறமும் என்ன யோசனை? தயக்கம் நீங்கி சற்று உறுதியாகவே சரி என்றாள். அத்தியாயம் மூன்று. இரவு ஒன்பது மணி. திருவள்ளுவர் நெடுந்தூர பயணத்திற்காக வயிறு நிறைய டீசல் சாப்பிட்டுவிட்டு நின்றது. சிலர் புறப்பட்டு கொண்டிருந்தார்கள், சிலர் தயாராக இருந்தார்கள். வந்தனா வயலட் நிறத்தில் சேலை கட்டியிருந்தாள். போர்த்தி இருந்தாள். கண்கள் வாசலில் அலைப்பாய காத்திருந்தாள். கையில் ஒரு சூட்கேஸ். ஒவ்வொரு ஆட்டோ வந்து நின்ற போதும் ராமை எதிர்பார்த்தாள். வாட்சை பார்த்து கொண்டாள். சொன்னபடி வந்து விடுவானா? மேலும் ஐந்து நரக நிமிடங்கள் நகர்ந்த பிறகு டாக்ஸியில் வந்து இறங்கின ராமை பார்த்து முகம் மலர்ந்தாள். பெரிய சூட்கேசுடன் உள்ளே வந்தவனை எதிர்கொண்டு சந்தித்தாள். பஸ் புறப்பட போகுது ராம். அவசரமாக ஏறி தங்கள் சீட்டுகளில் அமர்ந்தார்கள். பஸ் புறப்பட்டது. நேரமாக ஆக எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு ராம். சாரி வந்தனா, உனக்கு முன்னாடியே வந்துடணும்னு தான் நினைச்சேன். அப்பா கண்ணில் படாம புறப்பட நேரமாயிடுச்சு. உங்க வீட்டில் புறப்படுறப்போ எதுவும் பிரச்சனை இல்லையே? அப்பாவும் அம்மாவும் முதல் காட்சி சினிமாவுக்கு போயிருக்காங்க. நான் வீட்டை பூட்டி சாவிய எதிர் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். தகவல் எதுவும் சொல்லலையா? வீட்டில் லெட்டர் எழுதி வச்சிருக்கேன். என்னது? என்னை தேட வேண்டாம், என் வருங்கால கணவருடன் புதிய வாழ்க்கை நோக்கி போறேன்னு ரெண்டு வரி. நீங்க? நான் லெட்டர் எல்லாம் எழுதி வைக்கல, சும்மா புறப்பட்டு வந்துட்டேன். எல்லாம் நாம நினைக்கிறபடி செட்டில் ஆனதும் தபால் போட்டுக்கலாம். உங்க வீட்டில் போலீஸ்கிட்ட போவாங்களா? அம்மாவுக்கு லேசு பாசா நம்ம காதல் தெரியும். அவங்களுக்கும் என்ன சுந்தருக்கு கட்டித்தர சம்மதம் இல்லை. அதனால போலீஸுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போனாதான் என்ன, நாம எங்கே இருக்கோம்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கோவை போறத நீ யார்கிட்டையும் சொல்லலையே? ம், அப்படியே தெரிஞ்சு வரட்டுமே. நான் மேஜரான பொண்ணு, என் இஷ்டத்துக்கு கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கு. யாரும் எதுவும் செய்ய முடியாது ராம். வந்தனா ஆதரவு நாடி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவள் கையை இதமாக அழுத்தி, நம்ம திட்டப்படி எல்லாம் நடக்கும் வந்தனா. என் ஃப்ரெண்டு சபாபதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நம்மள பஸ் ஸ்டாண்ட்ல வரவேற்பான். இன்னும் நாம சுதந்திரமா புறப்பட்டுட்டோங்கிறத என்னால நம்பவே முடியல ராம். படபடப்பா தான் இருக்கு. எவ்வளவு தூரம் படபடப்பா இருக்குன்னு பார்க்கவா? நகர்த்தின அவன் கையை தடுத்து நிறுத்தி, லைட் எரியுது பஸ்ல, ஜாக்கிரத என்றாள் கிசுகிசுத்த குரலில்.
அத்தியாயம் நான்கு. கோவை திருவள்ளுவர் பஸ் நிலையத்தில் அவர்கள் இறங்கின போது காலை ஆறரை மணி. வானம் வெளிச்சமேறி கொண்டிருக்க பூமி சூடேறி கொண்டிருந்தது. பேப்பருடன் சைக்கிள், பால் வண்டி, கோலம் போடல், பறவை ஒலி என்கிற வழக்கமான வர்ணனைகளுடன் கூடிய அந்த காலையில் welcome என்றான் சபாபதி. தலையை வழித்து சீவி இருந்தான். யானை மிதித்தாலும் பிழைத்துக் கொள்வான் போல உடம்பு. சட்டை பாக்கெட்டில் சிகரெட் பெட்டி. வந்தனா, இவன்தான் சபாபதி என்றான் ராம். சபாபதி இரண்டு பேரின் பெட்டிகளையும் வலுக்கட்டாயமாக வாங்கி கொண்டு பேசி வைத்திருந்த டாக்ஸியில் வைத்தான். ஆர்எஸ்புரத்தில் புதிதாக கட்டப்பட்டிருந்த நந்தாலயா என்னும் ஹோட்டலில் போட்டிருந்த அறைக்கு வந்ததும் அவர்களை கேட்டுக்கொண்டு போனில் டிஃபன் ஆர்டர் செய்தான். வந்தனா, முதல்ல நீ குளிச்சுட்டு வந்துடு என்றான் ராம். வந்தனா தன் பெட்டியை திறந்து துணிகள் எடுக்க, சிஸ்டர் குளிக்கட்டும், நாம வராந்தால பேசிக்கிட்டு இருப்போம் என்றான் சபாபதி. இருவரும் அறைக்கு வெளியே வராந்தா கோடியில் இருந்த பால்கனியில் நின்று கீழே போக்குவரத்தை பார்த்தபடி சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டார்கள். சொன்னபடியே கொண்டாந்துட்டியே என்றான் சபாபதி. எப்பயாவது நான் சொல்லி அதுல தவறி இருக்கேனா சபா? கோயமுத்தூர் வந்தது அவங்க சைடில் யாருக்கும் தெரியாதே. ம், என்னை தேட வேணாம்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்கா. ஃபிகர் எப்படி அதை சொல்லு கண்ணா. உன் சர்வீஸ்லேயே இதான் ரெக்கார்ட் பிரேக். எப்படியா பிடிச்ச? இந்த ராம் வலையில விழாத பறவைகளே கிடையாது சபா. சினிமா கதையெல்லாம் நிறைய பாடம் சொல்லுதே, எப்படி உன்னை நம்பி வர சம்மதிச்சாராம்? பாதி என் முயற்சி, மீதி என் அதிர்ஷ்டம். அவ தாய்மாமன் இவளை கட்டிக்க துடிக்கிறான். எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்துட்டு தீவிரமா அதுல இறங்கிட்டான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில ஓடி போலாம்னு நான் சொன்ன யோசனைய அவளால மறுக்க முடியல. கொஞ்சம் தயங்கினா சாமர்த்தியமா பேசி சம்மதிக்க வச்சுட்டேன். கில்லாடிதான் நீ, பாராட்டி இருக்கட்டும். வியாபாரத்துக்கு வா சபா. பொருள் உன்னோடது, நீ தான் சொல்லணும். ஆனா வாங்க போறது நீ தானே, ஓ மதிப்ப சொல்லு. நல்ல குடும்பத்து பொண்ணா தெரியுது. தொழிலுக்கு மசிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். போதை ஊசி போட்டு தானே பழக்க போற, அதுல என்ன கஷ்டம்? செம கட்ட சபா, படம் கூட எடுக்கலாம். சிவப்பு தோல், யோசிச்சு சொல்லு. ராம், இருபத்தஞ்சு தரேன், அதுக்கு மேல கேட்காத. சரி, பத்தாயிரம் அட்வான்ஸ் வச்சுக்க, என் வசம் வந்ததும் மிச்சம் தரேன். சபாபதியின் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ஒரு நூறு ரூபாய் நோட்டுக்கட்டு ராமின் பேண்ட் பாக்கெட்டிற்கு மாறியது. எப்படி ப்ரோக்ராம் ராம்? சபா, நானே லேசு பாசா அங்கங்க தொட்டதோட சரி. நாளை கல்யாணம்னு நம்ப வச்சு இன்னைக்கு எப்படியும் அனுபவிச்சிடுறேன். நாளைக்கு ராத்திரி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீ உன் இடத்துக்கு கொண்டு போயிடலாம். Okay okay. தன் அரைக்கதவை திறந்து வேறு உடையில் வெளியே எட்டி பார்த்த வந்தனா, ராம் வாங்க, நான் குளிச்சிட்டேன் என்றாள். இருவரும் அறைக்கு வந்தார்கள். ராம் குளிக்க சென்றான். நியூஸ் பேப்பர் புரட்டி கொண்டே தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் வந்தனாவை பார்த்தான் சபாபதி. அட்டகாசமான சரக்கு, பம்பாய்க்கு கைமாற்றி விடலாம். ஐம்பதாயிரம் கூட விலை பேச முடியும். என்ன ஒரு நிறம், என்ன ஒரு உடல். கொடுத்த பத்தாயிரத்தோடு ராமின் கணக்கை நேர் செய்துவிட்டால் என்ன? என்ன பெரிதாய் உழைத்து விட்டான். காதல் செய்வதற்கு பத்தாயிரம் கூலியே அதிகம். ரிஸ்க் முழுவதும் என்னுடையதுதான். மீதி பணம் இவனுக்கு கொடுக்காமல் வந்தனாவை தட்டி செல்ல வழி உள்ளதா?
சபாபதி தீவிரமாக யோசனையில் இறங்கினான். அத்தியாயம் ஐந்து. டிஃபன் சாப்பிட்டதும் மறுநாள் காலை மருதமலையில் அவர்களின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்து விடுவதாக சொல்லி சபாபதி கலந்து கொண்டான். ராமும் வந்தனாவும் ஷாப்பிங் போனார்கள். சேலையும் வேட்டியும் எடுத்தார்கள். ஒரு நகைக்கடைக்கு அழைத்துச் சென்றான் ராம். தாலி வாங்கத்தான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட பணம் கொடுத்து அனுப்பிட்டீங்களே, உனக்கு ஒரு மோதிரம் வாங்கலான்னு ஆசைப்படுறேன் வந்தனா. வேணாம். ஏன் வந்தனா? முதல்ல ஒரு நிலையான வருமானத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க. நம்ம உழைப்புல வர்ற வருமானத்துல நீங்க எது வேணாலும் வாங்கித்தாங்க. இப்ப கையில இருக்கிற பணத்தை இப்படியெல்லாம் விரயம் செய்யறது எனக்கு பிடிக்கல. ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா நான் வற்புறுத்தல. ஹோட்டலுக்கு திரும்பினார்கள். குளிர் அறையில் மதிய உணவை சாப்பிட்டார்கள். அறைக்கு வந்தார்கள். ராம் வந்தனாவை ஆர்வமாக அணைத்தான். ஓர் எல்லை வரை அவனது கொஞ்சல்களை அனுமதித்து விட்டு விலகி கொண்டாள். ஏன் வந்தனா? முறையா நாளைக்கு தான் நம்ம தாம்பத்தியம் ஆரம்பமாகணும் ராம். அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்ல. இத்தனை நாள் பொறுக்கலையா? இன்னும் ஒரு நாள் தானே. ராம் தன் முகத்தை கடுமையாக வைத்து கொண்டான். ராம், கோபமா? வந்தனா, எவ்வளவு தூரம் நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு என்ன நீ என்ன நம்பலன்னு சொல்லாம சொல்லிட்டில்ல? நான் எப்போ அப்படி சொன்னேன்? கல்யாணம் சமூகத்துக்காகத்தானே வந்தனா. நம்ம கல்யாணம் முதல் முதலா நாம ரெண்டு பேரும் காதலை வெளிப்படுத்திக்கிட்டப்பவே ஆயிடுச்சு. அதெல்லாம் சரிதான், பின்ன ஏன் தயங்கணும்? Vandana, I want you right now. நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கியா இல்லையா? என்ன ராம், நம்பாமலா என் குடும்பத்தையே உதறிட்டு உங்க பின்னால வந்தேன்? பின்ன என்ன? ராம் அவளை மீண்டும் அணைக்க, சரி, என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப வேணா ராம், ராத்திரி ப்ளீஸ். பகல்ல எனக்கு கூச்சமா இருக்கு. அது வரைக்கும் கூட பொறுத்துக்க மாட்டீங்களா? ஓகே என்றான். மாலையில் சினிமா சென்றார்கள். சாப்பிட்டு விட்டு அறைக்கு திரும்பிய போது பத்தரை மணி. வாங்கி வந்திருந்த ஊதுபத்தியை கொளுத்தி வைத்த ராம் சென்ட் எடுத்து கட்டில் முழுவதும் பீச்சினான். வந்தனா குளித்துவிட்டு வந்தாள். ராமும் குளித்துவிட்டு வந்தபோது இரண்டு கைகளாலும் தலையை அழுத்தி பிடித்து கொண்டு அமர்ந்தாள் வந்தனா. என்ன வந்தனா? என்னன்னு தெரியல, திடீர்னு ரெண்டு பொட்டுகளையும் சுத்தியால அடிக்கிற மாதிரி வலிக்குது. டாக்டர் கிட்ட போகலாமா? தலைவலிக்கு போய் டாக்டர் கிட்ட போவாங்களா? தைலம் எதுவும் கொண்டாந்துருக்கீங்களா? இல்லையே வந்தனா. இரு, நான் போய் மாத்திரை ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். வேணாராம், துண்டை இறுக்கி கட்டி விடுங்க, சரியா போயிடும். அதெல்லாம் வேணாம், மாத்திரை சாப்பிட்டா ரெண்டே நிமிஷத்துல நின்னுடும். வாங்கிட்டு வந்துடுறேன் இரு. ராம் சட்டையை போட்டுக்கொண்டு புறப்பட்டு ஹோட்டல் ரிசப்ஷனில் மருந்து கடை எங்கே இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு நடந்தான். இடைவெளி விட்டு ராம் அந்த நபரால் தொடரப்பட்டான் நிதானமாக. அத்தியாயம் ஆறு. மணி பதினொன்று முப்பது. ராம் அறைக்கு திரும்பவில்லை. மணி பன்னெண்டு முப்பது. ராம் அறைக்கு திரும்பவில்லை. வந்தனா கலவரமாக அறையை பூட்டிக் கொண்டு ஹோட்டலின் ரிசப்ஷனுக்கு வந்தாள். சார், மிஸ்டர் ராம் எனக்கு தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு போனவரை ஒன்றரை மணி நேரமா காணல. ஆமா மேடம், என்கிட்ட தான் மருந்து கடைக்கு வழி கேட்டாரு. நான் தான் சொன்னேன். இன்னும் வரலையா? ரொம்ப தூரம் இல்லையே, பக்கம்தான். அஞ்சு நிமிஷத்துல திரும்புற தூரம் தானே. அப்படியே வேற எங்கேயாவது போறதா சொன்னாரா? இல்ல சார், இந்த ராத்திரியில என்னை தனியா விட்டுட்டு எங்கே போவாரு? தலைவலி அதிகமா இருந்துச்சு, இதோ மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு போனாரு. பதறாதீங்க, நீங்க இங்கேயே உட்காருங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
அந்த இளைஞன் டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு தன் சைக்கிளில் சென்றான். பத்து நிமிடத்தில் வியர்த்த முகத்துடன் பதற்றமாக வந்தான். மூச்சிரைத்தான். மேடம் மேடம், ரோட்டோர புதர்ல அவர் கிடக்கிறாரு, உயிர் இருக்கிற மாதிரி தெரியல. என்னது ராம் என்று அலறினாள் வந்தனா. இளைஞன் போனை எடுத்தான். அத்தியாயம் ஏழு. தெருவிளக்கு இல்லாத அந்த தனிமையான சாலைக்கு இன்ஸ்பெக்டர் நாராயணன் கான்ஸ்டபிள்களோடு வந்து சேர்ந்த போது இரண்டாவது காட்சி விட்டு வந்த கும்பல் ஒன்று நிலவு வெளிச்சத்தில் இறந்து கிடந்த ராமை காட்டி தம் தம் கருத்துக்களை பேசிக்கொண்டு நின்றது. தலையில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள் வந்தனா. ஜீப்பில் இருந்து போலீஸ் இறங்கியதுமே பாதி கூட்டம் கரைந்து போனது. மீதி கூட்டம் விலக்கப்பட்டது. ஜீப் திருப்பப்பட்டு பிணத்தின் மேல் அதன் ஹெட்லைட் வெளிச்சம் பாயும் வண்ணம் நிறுத்தப்பட்டது. புதலில் இருந்து தூக்கி சாலையோரம் கிடத்தினார்கள். நாராயணன் பிணத்தின் பக்கமாக அமர்ந்து ஆராய்ந்தார். ராமின் நாக்கு லேசாக வெளித்தள்ளியிருக்க கழுத்தில் வலுவான கயிற்றின் பதிவச்சு தெரிந்தது. வேறு இரத்த காயங்கள் எதுவும் இல்லை. கையில் ரிஸ்ட் வாட்ச் இல்லை. ஆனால் ரிஸ்ட் வாட்ச் கட்டி ஏற்பட்டிருந்த பளிரென்ற நிறமாற்றம் இருந்தது. அதே போல மோதிர விரலில் மோதிரம் போட்டிருந்ததற்கான அடையாளம். பாக்கெட்டுகளில் தேட கொஞ்சம் சில்லறை மட்டும் கிடைத்தது. போன் செய்தது யார் என்று முதலில் விசாரித்து அந்த இளைஞனை விவரங்கள் கேட்டுக்கொண்டு வந்தனாவிடம் வந்தார். அவளை ஹோட்டலுக்கு அழைத்து வந்து அதன் வரவேற்பறையில் அமர வைத்து தண்ணீர் குடிக்க செய்து ஆசுவாசப்படுத்தி விசாரித்தார் நிதானமாக. வந்தனா விம்மல்களுக்கு நடுவில் பேசினாள். தானும் ராமும் நேசித்ததை, வீட்டில் சம்மதம் வாங்க முடியாது என்ற சூழ்நிலையில் புறப்பட்டு வந்ததை, தங்கியதை, நாளை மருதமலையில் திருமணம் செய்து கொள்ள இருந்ததை, தலை வலித்ததை, மாத்திரை வாங்க ராம் புறப்பட்டு போனதை எல்லாம் சொன்னாள். ராம் செயின் போட்டிருந்தாரா? போட்டிருந்தாரு சார். புலிநகை டாலர் தொங்கும், தன் இனிஷியல் போட்ட மோதிரம் போட்டிருந்தாரு, வாட்ச் கட்டியிருந்தாரு. ஆனா அது எதையுமே காணோம். இப்ப வழிப்பறி நடந்திருக்கு. அந்த நகைகளுக்காகத்தான் இந்த கொலை நடந்திருக்கணும். வேற யாரையாச்சும் சந்தேகப்படுறியாமா நீ? கொலை செய்யற அளவுக்கு வேற பகை ஏது சார்? நாங்க கோயம்புத்தூர் வந்ததே இன்னைக்கு காலையில தான். மெட்ராஸ்ல யாருக்குமே தெரியாது. இங்கே ஒரு ஃப்ரெண்டு சபாபதி தவிர வேற யாருக்கும் தெரியாது. அந்த சபாபதி விலாசம் தெரியுமா உனக்கு? தெரியாது சார். காலையில ஆறு மணிக்கு டாக்ஸியோட வரேன். மருதமலை போக தயாரா இருங்கன்னு கூட சொல்லிட்டு போனாரு. அவர் என்ன செய்யறாருன்னு கூட எனக்கு தெரியாது. காலையில தான் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அவளின் வாக்குமூலம் ஏட்டால் ஏட்டில் கவனமாக குறித்து கொள்ளப்பட்டது. வீட்டையே உதறிட்டு புறப்பட்டு வந்தியே, இப்ப என்ன ஆச்சு? இப்போ உனக்கு யார் மாத்தோன? ஒரு வீராப்புல உணர்ச்சி வேகத்துல புறப்பட்டு வந்தியே. இந்த சிக்கல் கல்யாணம் முடிஞ்சதும் நாளைக்கு ராத்திரி நடந்திருந்தா என்னம்மா செய்வ? ஒரே நாள்ல விதவை, பிறகு யார் உன்னை ஆதரிப்பா? மௌனமாக கலக்கமாக நின்றாள் வந்தனா. உன் வீட்டு விலாசம் சொல்லு. மெட்ராஸ் போலீஸுக்கு தகவல் சொல்லி பக்குவமா விஷயங்களை உங்க வீட்டுல சொல்லி இங்க வரவழைச்சு அவங்க கிட்ட உன்னை ஒப்படைக்கிறேன். அது வரைக்கும் லாட்ஜில் இருக்க வேணாம். பெண்கள் சமூக நல விடுதி இருக்கு, அங்க இரு.
வெடித்து வந்த விமல்களை கட்டுப்படுத்தி கொண்டாள். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நாராயணன் வந்தனாவை ஒரு கான்ஸ்டபிள் துணையுடன் விடுதிக்கு அனுப்பி வைத்தார். பிணத்தை அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார். ராமின் வீட்டிற்கும் வந்தனாவின் வீட்டிற்கும் தகவல் தெரிவிக்க ஏற்பாடு செய்தார். காலையில் டாக்ஸியுடன் வந்த சபாபதியை ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட் அடையாளம் காட்ட காத்திருந்த கான்ஸ்டபிள் விபரம் சொல்லி ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்தார். இன்ஸ்பெக்டர் நாராயணன் அவனை சந்தேக கண்ணோட்டத்தில் விசாரித்தார். நீங்க என்ன செய்றீங்க? Building contract sir. ராமை எத்தனை வருஷமா பழக்கம்? ஏழு எட்டு வருஷமா. ராமும் வந்தனாவும் கோவையில் இருக்கிற விஷயத்த நீங்க வேற யார்கிட்டயாவது சொன்னீங்களா? அவங்களே ரகசியமா கல்யாணம் செஞ்சுக்க ஓடி வந்தவங்க. நண்பன்கிற முறையில அதுக்கு நான் உதவ இருந்தேன். இதை எப்படி சார் வெளியில சொல்ல முடியும்? மேலும் அவனை விசாரித்தார். முன் இரவு எங்கு இருந்தான் என்ற கேள்விக்கு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்ததாக தெரிவித்தான். போஸ்ட்மார்ட்டம் முடிந்து மார்ச்சுவரியில் இருந்த ராமின் பிணத்தை பார்க்க அவனுக்கு அனுமதி கடிதம் எழுதி கொடுத்து அனுப்பிவிட்டு அவன் சொன்ன சில தகவல்களை அன்றைக்கு சரிபார்க்க சொல்லி ஒரு கான்ஸ்டபிளை அனுப்பினார். மதியம் சென்னையில் இருந்து வந்தனாவின் அப்பாவும் அம்மாவும் வர வந்தனாவை வரவழைத்து சில கையெழுத்துக்கள் வாங்கி கொண்டு அவளுக்கு ஏராளமான புத்திமதிகள் சொல்லி ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாள், அவளை திட்ட வேண்டாம் என்று அவள் பெற்றோரிடம் ஆறுதலாக பேசி அனுப்பி வைத்தார் இன்ஸ்பெக்டர் நாராயணன். மிஸ் ரத்னாவின் வாக்குமூலம் ஒன்று. ரத்னா என்றான். வார்த்தையில் ஒரு முட்டை குஞ்சு பொரிப்பதற்கு தேவையான உஷ்ணம் இருந்தது. என்ன ரவி என்றது ஜலதரங்கம். ரத்னா மற்றவர்கள் பார்ப்பதை கவனித்து குறுகினாள். ப்ளீஸ் மாமா உட்காருங்க, நிதானமா பேசலாம். வாடி என்னோட. அவளின் புஜத்தில் வலிமையாய் பிடித்து எழுப்பினான். அவனிடம் திரும்பினான். என்னடா முறைக்கிற? ஒவ்வொரு பல்லையும் தனித்தனியா கழட்டி எடுத்துருவேன். லவ் கிவ்னு ஏதாச்சும் மனசுல இருந்தா உடனே அழிச்சிடு. இன்னொரு தடவை இவளோட உன்னை பார்த்தேன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. வாடி. அவன் ரத்னாவை தரதரவென்று பிடித்து இழுத்து செல்ல ரவி அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் இருவரும் ஓர் ஆட்டோவில் ஏறி சென்று விட்டார்கள். ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்க அவன் அவள் தோளில் உரிமையாக கை போட்டு கொண்டு கேட்டான். பையன் எப்படி? நல்ல வசதிதான். ஒத்து வருவானா? நிச்சயமா. பாரேன், நாளைக்கு அவனாவே ஓடி போலாம்னு சொல்லுவான். எல்லாம் சரி, அந்த ராம் பைய விஷயத்துல ஏமாந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது. தொழில் ஆரம்பிக்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். நம்பினோம், திட்டம் போட்டோம். கடைசியில வெறும் பத்தாயிரம் தான் பெட்டியில இருந்துச்சு. அதுக்கு ஒரு கொலை அனாவசியம்தான். அவன் போட்டிருந்த செயின் மோதிரம் எல்லாம் கூட கவரிங். நாமே ஃப்ராடுன்னா அவன் நமக்கு மேல ஃப்ராடா இருந்திருப்பான் போல இருக்கு. பெரிய பணக்காரன்னு நம்ப வச்சிருக்கான் உன்னை. எவ்வளவு சிரமங்கள். ஒரு அப்பா அம்மாவை செட்டப் செஞ்சு உன்னை மீட்டு வர வேண்டியதா போச்சு. இங்க பாரு, இந்த தடவை அவன் நிச்சயமா பணம் எடுத்துட்டு வர்றான்னு உறுதி செஞ்சுட்டு தான் காரியத்துல இறங்கணும். ருக்மணி, ஒரிஜினல் பேரை சொல்லாதீங்க. இப்ப என் பேரு ரத்னா. இரண்டு. ரத்னா அவசரமாக அந்த பொது தொலைபேசியை அடைந்தாள். கைப்பையில் இருந்து நாணயங்கள் எடுத்துக்கொண்டு எண்கள் சுழற்றி, ஹலோ, ரவி இருக்காரா? முற்றும்.